சார், நான்காவது செய்தியாக உத்தரப்பிரதேச டூன் எக்ஸ்பிரஸ் ரயிலை கவிழ்க்க ரெண்டு இளைஞர்கள் சதி பண்ணியிருக்காங்க. அந்த ரெண்டு இளைஞர்களும் கைது பண்ணியிருக்காங்க சார். இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
அந்த ரெண்டு இளைஞர்கள் யார் அப்படிங்கிறத நீங்கள் சொல்ல மறந்துட்டீங்க. இருந்தாலும் நான் சொல்லிடுறேன். ஏன்னா இந்த செய்தியை நம்ம எடுத்திருக்கோங்கிறப்பே நேயர்களுக்கு புரிஞ்சிருக்கோம் அது யாருன்னு. இரண்டு இஸ்லாமிய இளைஞர்கள், முகமது அன்வருல் அப்படின்னு, இஃபாத்துல்லா அப்படிங்கிற ரெண்டு பேர். இதை வந்து அந்த ட்ரெயின் ட்ராக்ல வந்து இரும்பு ராடை வச்சு நாங்கள் எப்படியெல்லாம் அதை வச்சுருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அதை வீடியோ வேற எடுத்து ஒன்று வச்சுருந்துருக்கானோ. அதுதான் வந்து பார்த்துட்டு அரெஸ்ட் பண்ணியிருக்குது காவல்துறை. தொடர்ச்சியாக உத்தரப்பிரதேசத்தில் இது போன்ற ரயில் கவிழ்ப்பு விஷயங்கள் உத்தரப்பிரதேசத்தில் மட்டும் இல்லை, மத்திய பிரதேசத்துலையும் நடந்திருக்குது. அப்புறம் வெஸ்ட் பெங்கால்லையுமே கூட நடந்திருக்குது. சிக்னலிங்கை வந்து உடைச்சி அந்த சிக்னலிங் லைட்டு தெரியாமல் இருக்கிறதுக்காக பேப்பரெல்லாம் இழுத்து மூடி சபட்டேஜ் பண்ண அந்த விஷயங்கள்லாம் கூட பார்த்துருக்கோம். இன்னும் சொல்லப்போனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு ஐம்பது நாட்களில் பதினெட்டு ரயில் கவிழ்ப்பு சம்பவங்கள் நடந்தது. அது சில விஷயங்களை வந்து முன்னெச்சரிக்கையாகவே கண்டுபிடிச்ச அந்த விஷயங்களை பார்க்குறோம். இன்னும் சொல்லப்போனால் உத்தரப்பிரதேசத்தில் கலிந்தி எக்ஸ்பிரஸ், அந்த எக்ஸ்பிரஸை சிலிண்டர் அந்த ட்ராக்ல வச்சு வெடிக்க வைக்கலாம்னு சதித்திட்டம் தீட்டியதெல்லாம் கூட கண்டு முன்னறிவிப்பாக கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். தெய்வாதீனமாக இல்லைன்னா ஒரு மிகப்பெரிய விபத்து நடந்து பல பேரும் இறந்திருப்பாங்க. ஏற்கனவே ஒரிசால நடந்த அந்த ரயில் விபத்து பார்த்தோம். அதுலேயே கூட மனித தவறுகள் நடந்திருக்கும்னு ஆரம்ப கட்ட விசாரணை சொன்னாங்க. அதுக்கப்புறம் அது இல்லை அப்படிங்கிறது, அது முழுமையாக அந்த விசாரணை நடந்ததா அப்படிங்கிற ஒரு இது. ஆனால் தொடர்ச்சியாக ஒரு குறிப்பிட்ட சமுதாய மக்கள் இந்த ரயில்வே ட்ராக்ல இது போன்ற இரும்பு ராடை வைக்கிறது, டூ வீலர் ரிம்மை வைக்கிறது, சிலிண்டர் வைக்கிறது, கவிழ்ப்பு வேலைகளை ஒரு பக்கம் செய்கிறாங்க. ஆனால் பாராளுமன்றத்தில் ரயில்வே அமைச்சர் வந்து ரிசைன் பண்ணோம், பல இடங்களில் ரயில் க டீரெயிலிங் நடக்குது அப்படின்னு எதிர்கட்சிகள் புகார் சொல்கிறாங்க. அப்படின்னா அவங்க புகார் சொல்லணுங்கிறதுக்காக இவங்க இது மாதிரி பண்ணுறாங்களா, இல்லை உண்மையிலே இவங்க உயிரிழப்பு சம்பவங்கள் நடத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வேலையை செய்கிறாங்களா அப்படின்னா இது ஒரு விதமான ரயில் ஜிகாத்து தான், இது போல தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பயங்கரவாதி ஃபர்கத்துல்லா கோரி அப்படிங்கிறவங்க ஏற்கனவே வந்து ஒரு வீடியோவாக பேசின அந்த விஷயங்கள் அது சம்பந்தமாக ஸ்ரீ டிவிலேயே நம்ம பேசியிருக்கோம். ரயில் கவிழ்ப்பு, அந்த சதித்திட்டம் எப்படியெல்லாம் செய்யணும், எதன் மூலமாகலாம் நம்ம டீரெயிலிங்கை பண்ண முடியும் அப்படிங்கிறத அவன் வந்து அது என்ன ஒரு டெமோ காட்டுறது மாதிரியே கூட அவங்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. ஒன்றும் சொல்லப்போனால் அது IS மாடலில் அவங்களுடைய IS கொரசானில் வாய்ஸ் ஆஃப் கொரசான்ங்கிற ஒரு மேகசைன், அதில் எப்படியெல்லாம் வந்து பயங்கரவாத செயலில் ஒரு தனி மனிதன், ஒரு லோன் உல்ஃப் அட்டாக்னு சொல்லுவாங்க, அதாவது ஒரு குழுவாக பத்து பதினஞ்சு பேர் செய்யணும் அப்படிங்கிறது இல்லை, ஒரு பயங்கரவாத செயலை ஒரு குழுவாக பத்து பதினஞ்சு பேர் சேர்ந்து இதை செய்யணும் அப்படிங்கிறதுல ஒரு தனி மனிதன் கூட ஒரு பயங்கரவாத செயலை நிகழ்த்த முடியும். அதை எப்படி நிகழ்த்தணும் அப்படிங்கிறது தான் அந்த வாய்ஸ் ஆஃப் கொரசன்ல சொல்லியிருக்கு. இது மாதிரி டீரெயிலிங் பண்ணுறது, ஒரு பெரிய ட்ரக்கை எடுத்துக்கிட்டு நீ வந்து உனக்கு டிரைவிங் தெரியும், ஹெவி டிரைவிங் தெரியும் அப்படின்னா ஒரு ட்ரக்கு ஏதோ ஒன்று எடுத்துக்கிட்டு அதிகமாக கும்பல் மக்கள் இருக்கக்கூடிய இடத்துல அப்படியே கொண்டு போய் ஏற்றுறது, அட்லீஸ்ட் ஒரு முப்பது நாற்பது பேரை ஆக்சிடெண்ட்டில் கொல்றது, இது ஒரு விதமான ஜிஹாத். இதை நீ செஞ்சின்னா எழுபத்தி ரெண்டு கன்னிகள் வந்து உனக்கு சொர்க்கத்தில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த அடிப்படைவாத அந்த சித்தாந்தத்தை ஊட்டக்கூடியவர்கள் இவன் இந்த இளைஞர்களை மூலச்செலவு செய்து இப்படியெல்லாம் செய்ய சொல்கிறாங்க. இது செய்வதற்கும் பலர் தயாராக இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் வருத்தமான செய்தி. பாகிஸ்தான்லேருந்து ஒருத்தன் வீடியோ பேசுகிறான், அதை இந்தியாவில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் செய்வதற்கு தயாராக இருக்கிறாங்கன்னா இதை நாம் எப்படி எடுத்துக்கொள்வது அப்படிங்கிறது தான். அதனால தான் இதை வந்து ரயில்வே ஜிகாத் அப்படின்னு இப்போ சொல்கிறாங்க. இது சம்பந்தமாக தொடர்ச்சியாக உள்துறை அமைச்சகம் கண்காணித்து வருகிறது. அந்த ரயில்வே முக்கியமான சந்திப்புகளில் அதை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் குடியிருப்பில் யார் யார் இருக்காங்க, அவங்களுடைய நடமாட்டங்கள் எப்படி இருக்கிறதெல்லாம் கண்காணிக்க இப்பொழுது முடுக்கி விட்டுருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் டெல்லியில் மிக முக்கியமான அந்த ஸ்டேஷன், அதை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதியில் நிறைய ரோஹிங்கியா முஸ்லீம்கள் வந்து இந்த ரயில்வே அவங்களுடைய இடத்துலையே சட்டவிரோதமாக தங்கி இருக்கிறார்கள், அவர்களெல்லாம் அப்புறப்படுத்த வேண்டும்ங்கிற ஒரு கோரிக்கையும் போயிட்டுருக்கு. இப்பொழுது டெல்லி அரசாங்கம் பாஜக அரசாங்கமாக இருக்கிறது. உள்துறை அமைச்சகம் ஏற்கனவே இது சம்பந்தமாக பல நோட்டீஸ்கள் எல்லாம் சொல்லியிருக்குது. ஆகவே விரைந்து இது போல ஆக்கிரமிப்பு, சட்டவிரோதமாக ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள இல்லீகல் இமிகிரண்ட் செட்டில்மெண்ட் இதெல்லாம் இருக்குது, அவர்களையெல்லாம் அப்புறப்படுத்துவார்கள் என்ற நம்பிக்கையும் இருக்கிறது. தொடர்ச்சியாக மக்களும் வந்து விழிப்போடு இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ஒரு ஆக்சிடெண்ட் நடந்தது. என்னென்னா, அவங்க போயிட்டு இருந்த அந்த ட்ரெயினில் ஃபயர் ஆயிடுச்சுன்னு ஒரு பொய்யான வதந்தியை கிளம்பி விட்டு அந்த பெட்டியில் இருக்கிறவங்க நம்ம எப்படியாவது தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெயின் நிற்கிறதுக்கு முன்னாலேயே தாவி இருக்காங்க, இந்த பெட்டியிலேருந்து குதிச்சிருக்காங்க. எய்தாப்பில் வந்த ட்ரெயின் அடித்து ஆக்சிடெண்ட் ஆகிருக்கு. கடைசியில் பார்த்தோன்னா இங்கே டீ விற்றுட்டு வந்த ஒரு பையன்தான் இந்த வதந்தியை கிளப்புனான் அப்படிங்கிற ஒரு செய்தியை சமூகத்துலேருந்து அதுவும் நம்ம ஸ்ரீ டிவியில் பேசியிருக்கோம். அது மாதிரி பல ரூபங்களில் இது போன்ற விபத்துகளை ஏற்படுத்த வேண்டும்ங்கிற வகையில் சபட்டேஜ் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆகவே நாம் ஒரு தனிப்பட்ட ஒரு பயணியாக ஒரு ட்ரெயினில் போனால் கூட நாமளும் விழிப்புணர்வோடு இருக்கணும். நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுடைய ஆக்டிவிட்டி என்ன அப்படிங்கிறத நம்ம கண்காணிக்கணும் அப்படிங்கிறத நமக்கு சொல்லக்கூடியதாக இருக்கிறது இந்த செய்தி.